பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பக்கம் ராஜி, இன்னொரு பக்கம் ராஜியோட அம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரே டைம்ல மாட்டிக்கிறாங்க. ரொம்ப நாளாவே ராஜி வந்து பாண்டியன் கிட்ட வீட்டில் போய் டியூஷன் எடுக்கிற விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான டைம் சரியா அமையவே இல்லை. இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம்னு சொல்லி ராஜி யோசிச்சுக்கிட்டே தட்டி கழிச்சுக்கிட்டே போனது இன்னைக்கு கடைசியில் இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டிருச்சு. அதே மாதிரி தான் ராஜியோட அம்மா வடிவும் வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா ராஜிக்கு நகை கொடுத்துருக்க விஷயம் மட்டும் முத்துவேல் சக்திவேலுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. வடிவு கிட்ட இருந்து உண்மையை வாங்க முடியாதால கோவமான முத்துவேல் வந்து வடிவை பிடிச்சு பயங்கரமா திட்டி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்து தாங்க முடியாம சக்திவேலோட ஒய்ஃபும் வடிவோட அம்மாவும் சேர்ந்துகிட்டு நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் அண்ணியை கொடுமைப்படுத்தாதீங்க, நகையெல்லாம் வந்து ராஜி கிட்ட தான் இருக்கு, உங்க மக கிட்ட தான் நகையெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறமா தான் அவங்களை விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கெஞ்சுறாங்க. அப்ப தம்பி சொன்னது சரிதான், மூணு பேரும் சேர்ந்துகிட்டு தான் ஒவ்வொரு விஷயமே பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க, உங்க மேல வச்சிருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் போச்சுன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா திட்டுறாரு. அது போக இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து ராஜி டியூஷன் எடுக்க போன வீட்டுல ராஜியை பார்த்ததும் ரொம்பவே ஷாக்காயிடுறாரு. ஏன்னா ராஜி காலேஜுக்கு மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சக்திவேல் முத்துவேல் எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ராஜி இப்படி வீட்டுக்கு வந்து டியூஷன் எடுக்கிற விஷயம் தெரிஞ்சதும் சக்திவேல் வந்து அந்த விஷயத்தையுமே முத்துவேல் கிட்ட சொல்லிடுறாரு. இப்படி ஒட்டுமொத்த உண்மையும் ஒரே நாள்ல தெரிய வரவும் முத்துவேல்னால கோவம் தாங்க முடியல. பயங்கர கோவத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிற முத்துவேல் வந்து பாண்டியனை பார்த்ததும் கோமதி எங்க வீட்டுல இருந்து பிரிச்ச, இப்ப ராஜியை உன் மகன் பிரிச்சிருக்கான், ராஜிக்கு எடுத்து வச்சிருந்த நகையை தான் வாங்கிட்டு போயிட்டீங்க, இப்ப வடிவோட நகையும் உங்களுக்கு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி பாண்டியனை ரோட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, என்ன நகையை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருமே குழம்பி போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கு வந்து ராஜியோட அம்மா நகை வந்து ராஜி கிட்ட கொடுத்துருக்காங்கிற விஷயமே தெரியுது. நமக்கு தெரியாம இந்த விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பாண்டியன் சாக்காய் நின்றுட்டு இருக்கப்பவே ராஜியை வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு தான் சாப்பிடணும்னா நீங்க எல்லாம் ஏன் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பயங்கரமா வார்த்தையை விட்டுறாரு. ராஜி எங்க வேலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் மறுபடியும் குழம்பி போய் நிக்கிறப்ப அப்ப ராஜியுமே வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. கதிர் தனியால எனக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறான், கதிருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் நானும் வந்து வீட்டுல டியூஷன் எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா தங்கமயில் வந்து அதுலயும் பிரச்சனை பண்ணாங்க, நீங்களுமே என்னைய டியூஷன் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு வேற வழி தெரியல, கதிர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மாவும் இருக்க முடியல, அதனாலதான் உங்களுக்கு தெரியாம நான் போய் வீட்டுக்கே போய் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருந்தேன், உங்ககிட்ட அதை எத்தனையோ வாட்டி சொல்லணும்னு ட்ரை பண்ணேன் மாமா, அதுக்கான சரியான டைம் வரல, அது போக அதை சொன்னேன்னா கண்டிப்பா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நான் டியூஷன் எடுக்கிற விஷயத்தை தெரிஞ்சுனா நீங்க கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட உண்மையா சொல்லல, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ராஜி சாரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப முத்துவேல் சக்திவேல் சொல்றதெல்லாம் உண்மைதானா, ஒட்டுமொத்தமா ஏமாந்தது நான் தானான்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவமாயிடுறாரு. ஒரு பக்கம் முத்துவேல் சக்திவேல் திட்டின கோவம் இருக்குதுன்னா இன்னொரு பக்கம் ராஜி ஏமாத்தின கோவம் ரொம்பவே அதிகமாகுது. இந்த கோவத்தெல்லாம் யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம பாண்டியன் வந்து ராஜியை பிடிச்சு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பயங்கரமா திட்டிடுறாரு. கிட்டத்தட்ட இப்ப முத்துவேல் வீட்டுல என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, பாண்டியன் வீட்டுல எல்லாருமே வந்து ராஜியோட நகையை வாங்கி வச்சுக்கிட்டு ராஜியோட அம்மா நகையை வாங்கி வச்சுட்டு ராஜியை வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோவத்துல தான் முத்துவேலும் வந்து பயங்கரமா பிடிச்சு பாண்டியனை திட்டி விட்டாரு. ராஜி உண்மையை கோமதி கிட்டே சொல்லிட்டு இருக்கிறத விட பேசாம பாண்டியன் கிட்ட சொல்லிட்டா கூட அவராவது ஓரளவுக்கு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிடுவாரு. ஏன்னா கோமதி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லி அவங்க வாயை திறந்து யாருக்கிட்டயுமே சொல்லவே மாட்டாங்க. ராஜி கல்யாண விஷயத்துல இருந்து ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயம் வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே கோமதி வந்து வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம மூடி மறைச்சிடுறாங்க.
என்னதான் கோமதி நல்லவங்களா இருந்தாலும் இவங்க இப்படி உண்மையை மறைக்கிறதுனாலேயே அது ராஜிக்கு தான் பிரச்சனையா வந்து நிக்குது. இன்னொரு பக்கம் ராஜி வந்து எப்படியாவது கதிர்கிட்டயாவது அந்த உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கதிரும் வந்து ராஜி பேச வர போறப்பெல்லாம் அதெல்லாம் விளையாட்டை எடுத்துக்கிட்டு எதுவுமே கண்டுக்காம விட்டுறாரு. இப்படி எல்லாருமே அசால்ட்டா விட்டதுனாலதான் இன்னைக்கு இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்து நின்றுச்சு. இந்த கோபத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பாண்டியன் வந்து ராஜியை பிடிச்சு பயங்கரமா திட்டிடுறாரு. கதிர் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தினா, இப்ப நீ உங்க அம்மா கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு வந்து எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திருக்க, இன்னும் எங்க குடும்பத்துக்கு என்னெல்லாம் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ராஜியை பிடிச்சு பயங்கரமா திட்டிடுறாரு. வீட்டுக்கு வர கதிருக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியல. ராஜி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. மீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே கதிர் கிட்ட சொல்றாங்க. கதிர் வந்து ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தை நம்மள்ட்ட சொல்லுங்கிற கோபம் மனசுக்குள்ள இருந்தாலும் நம்மள நம்பி வந்த ராஜி அப்பா இப்படி திட்டாருன்னு சொல்லிட்டு கதிருக்கு மனசு ரொம்பவே உடைஞ்சிருது. சரி, இதுக்கு மேலே இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், இவ்வளவு தூரம் பிரச்சனையானதுக்கு அப்புறம் கண்டிப்பா ராஜி இங்க வச்சுக்கிட்டு இருந்தோம்னா முத்துவேல் வீட்டுல மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்காது. அந்த கோவத்தெல்லாம் திருப்பி அப்பா நம்ம மேலதான் காட்டுவாருன்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரும் உட்காந்து நைட்டு பேசுறாங்க. நான் தான் இப்பெல்லாம் ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்ல, நமக்கு அந்த காசு போதும், நம்ம வாழ்க்கையை நம்மளாலேயே பாத்துக்க முடியும், இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல இருக்கணுமா ராஜின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜி கிட்ட கேக்குறாரு. ராஜி வந்து கிட்டத்தட்ட இப்ப எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் முத்துவேலும் இன்னொரு பக்கம் பாண்டியனும் சேர்ந்துக்கிட்டு ராஜியை மனசளவுல ரொம்பவே காயப்படுத்திட்டாங்க. ஒரே முடிவா எடுக்கிற கதிர் வந்து இனிமேல் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண கிளம்பலாம்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டுக்கிட்டு கதிர் வந்து வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முடிவு எடுத்துட்டாரு. ஆத்திரத்தோட இருந்த பாண்டியனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கதிர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாருங்கிறத பாண்டியனால சுத்தமா நம்பவே முடியல. இன்னொரு பக்கம் கோமதி, மீனா, செந்தில் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காய் தான் நிக்கிறாங்க. கதிர் ராஜி வந்து வீட்டை விட்டு போறதுக்கு ரெடியா நிக்கிறத பார்த்ததும் பாண்டியனால அவங்கள போக வேண்டாம்னு சொல்ல முடியல. ராஜி உண்மையை மறைச்சதுக்காக ராஜி திட்டவும் முடியல. கோமதி வந்து பாண்டியன் கிட்ட இவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, அவங்கள போக வேண்டாம்னு சொல்லுங்க, இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா எதுவுமே பேசாம பாண்டியன் அமைதியா நின்னுகிட்டே இருக்காரு. இப்படி எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுற பாண்டியன் கிட்ட இருந்து ராஜியும் கதிரும் வீட்டை விட்டு போகணும்னு முடிவெடுத்தது சரியான முடிவா தான் இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.